கண்டிப்பாக நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. இந்த பொருள் வாங்கணும் அப்படின்னு நான் ரொம்ப நாளாக தேடிட்டே இருக்கேங்க. நிறைய ஆப்பு, ஜெப்டோ, மீஷோ, அமேசான், ஃப்ளிப்கார்ட்டுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் தேடி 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 எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லாத நான் வந்துட்டு அதை ஃபஸ்ட்டு மீஷோவில் வாங்கியிருந்தேன். பட் எனக்கு அந்தளவுக்கு அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. ஒரு மாதிரி தகடு மாதிரி இருந்தது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு. சரி வேண்டாம், நம்ம நேர்லேயே போய் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஜெயச்சந்திரன் தேடி போய் பார்த்துருந்தேன். அதுக்கப்புறம் சரவணா ஸ்டோர் போய் பார்த்துருந்தேன். எங்கேயுமே எனக்கு செட் ஆகலை. லாஸ்ட்டாக ரத்னா ஸ்டோர்ஸில் தான் கிடச்சிதுங்க. நான் முன்னாடி 2 ஷாப் சொல்லியிருந்தேன் இல்லையா, அங்கேயுமே நான் தேடி பார்த்துருந்தேன். பட் 2 டயர் வந்துட்டு 950 சம்திங் ரேட்டில் இருந்தது. குவாலிட்டி நல்லா தான் இருந்தது. பட் லிட்டு வந்துட்டு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுத்துருந்தாங்க. எனக்கு அந்தளவுக்கு அது பிடிக்கல. ஃபைனலி டி நகர் உள்ள ரத்னா ஸ்டோர்ஸ் பாத்திர கடையில் இருக்குங்க. அங்கே தான் போயிட்டு நான் இது வாங்கியிருந்தேன். 3 டயரு கண்ணாடி லிட்டு வச்சு 977க்கு அஃபோர்டபுள் ரேட்டில் கொடுத்துருந்தாங்க. ஸோ நல்லா இருந்தது, குவாலிட்டி எல்லாமே நல்லா இருந்தது. நல்லா ஹெவியான பாட்டம், அந்த விளிம்பு எல்லாமே நல்லா திக்காக குவாலிட்டியாக இருந்தது. ஆன்லைனில் 2 டயரே 1000க்கு மேலே வருது. பட் இது வந்துட்டு 3 டயர் இந்த ரேட்டுக்கு நல்ல டீல் தான். அட் டைமில் வேக வைக்கிறது, பாயில் பண்ணுறது எல்லாமே பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு கார்னை வேக போட்டாச்சு, ஸ்டிக்கரும் பிரிச்சாச்சு.